இரியா. ஏன் என்ன இப்ப எதுக்கு இப்ப கத்துற? அமைதியா இருமா. ஏய் இல்ல கம்முனு இரு.
இல்லைங்க, அப்படியே வந்து பாருங்க, எங்க வீதியை பாருங்க.
அம்மா கொஞ்சம் அமைதியா இருமா.
இதுல ஓவரத்தை கேளுங்க, அவருக்கு தெரியும்.
இருமா, நான் கேட்டுக்கிறேன்.
எங்க வீதியை பாக்குறாரு அவரு.
கேட்டுக்கிறேன் அம்மா. ஆள் ஆளுக்கு பேசி நான் பாட்டு வண்டி ஏறி போயிடுவேன். புரியுதா? கம்முனு இரு.
ரேஷன் கடை கட்டுறதுக்கு எத்தனை மனு கொடுத்தாச்சு, கட்டி முடிக்கல.
ஏய்,
பக்கத்துல இருக்கிறவன் ஆக்கிரமிப்பு பண்றான்.
அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? நாங்க என்ன செய்ய முடியும்? நீ தான் கேளு. சரியா பேச கேட்டு நீங்க தான் எடுத்து கொடுக்கணும். குரலை உயர்த்துறதுனால நீ பெரிய மனுஷன் கிடையாது. சொல்றத கேளு. நீ தானே இப்ப அந்த இவ்வளவு பேசுற. நீ அந்த ஊர்ல ஏன்டா அப்படி தப்பு பண்றது கேட்கணுமா இல்லையா? அந்த ஊர்ல நீ ஏன்டா செய்யணும்னு கேட்கணுமா இல்லையா? நீ
வீடியோவுக்கு
கடலூர் திட்டக்குடி அருகே நாவலூர் கிராமத்தில் நடந்த நிகழ்ச்சியில் தொகுதி எம்எல்ஏவும் தொழிலாளர் நலன் மற்றும் அமைச்சருமான கணேசன் பங்கேற்றார். அப்போது தொகுதியில் அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரவில்லை என மக்கள் முறையிட்டனர். முறையாக பதில் கூற முடியாமல் திணறிய அமைச்சர் ஊராட்சி மன்ற தலைவரை கேளுங்கள் என கை காட்டினார். ஆளாளுக்கு கேள்வி கேட்டா நான் இங்கிருந்து போயிருவேன் என அலட்சியமாக கூறி கிளம்பிய அமைச்சரால் மக்கள் வேதனை அடைந்தனர்.
சார், ரோடே இல்லைங்க சார்.
நல்லா தான் பேசுற. கண் நல்லவங்களை மட்டும் பாரு. கம்முனு இரு. இருப்பா வீடியோ இரு. இரியா. ஏன் என்ன இப்ப எதுக்கு இப்ப கத்துற? இருக்கட்டுமா, என்னப்ப இத்தனை வருஷம் இல்லாத இன்னைக்கு அப்படியே வந்துருச்சா? கொஞ்சம் அமைதியா இருயா. இரு, கொஞ்சம் இரியா.
வந்தே பாருங்க சார், எங்க வீதியில முட்டி வரலையும் ஓலை. அதுல போய் போய் எப்படி சார் வர்றது?
உங்க பிரசிடண்ட் இருந்தாரு, அவரை கேட்கணும். என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காயா? 5 வருஷம் இருந்தாருல அவரு, இருந்தாரா இல்லையா? ஏன் அவரு ரோடு கேட்கல? உங்க தெரு ரோடு அவர் தானே போடணும். ஏன் அவரை கேளுங்க, பயணி வேலை கேளுங்க, ஏன் ரோடு போடணும்? கம்முன்னு இருமா, அமைதியா இருமா, விடுமா, அமைதியா இருமா. ஏய் இல்ல கம்முன்னு இரு.
கத்தலிங்க, அப்படியே வந்து பாருங்க, எங்க வீதியை பாருங்க.
அம்மா கொஞ்சம் அமைதியா இருமா.
இதுல ஓவரத்தை கேளுங்க, அவருக்கு தெரியும்.
இருமா, நான் கேட்டுக்கிறேன்.
எங்க வீதியை பாக்குறாரு அவரு.
கேட்டுக்கிறேன் அம்மா. ஆள் ஆளுக்கு பேசி நான் பாட்டு வண்டி ஏறி போயிடுவேன். புரியுதா? கம்முன்னு இரு, அமைதியா இரு. எந்தெந்த அருந்ததியர் காலனியில் எங்க ரோடு எங்க பாருங்க, பகுதியில எங்க இருக்கு?
கேக்குற மக்கள் நீங்க கேட்க கூடாது. நேரத்துல ரேஷன் கடை கட்டுறதுக்கு எத்தனை மனு கொடுத்தாச்சு, கட்டி முடிக்கல.
ஏய்
அந்த இடத்த இடமே ஃபுல்லா ஆக்கிரமிப்பு. ரேஷன் கடை இடத்த காட்ட சொன்னாங்க, இடத்த காட்டி பக்கத்துல இருக்கிறவன் ஆக்கிரமிப்பு பண்றான்.
ம் அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? நாங்க என்ன செய்ய முடியும்? நீ தான் கேளு. சரியா பேச கேட்டு நீங்க தான் எடுத்து கொடுக்கணும். நீ தான் எடுத்து கொடுக்கணும். உள்ளூர் நீ தான் பெரிய மனுஷன், நீ எடுத்து கொடு. இல்லைங்க இல்லைங்க, நீங்க தான் பெரிய மனுஷன் அந்த ஊர்ல.
நாங்க பெரிய மனுஷன், நாங்க அரசாங்கம் தான் கேட்கணும்.
அப்புறம் யார் எடுக்க முடியும்? இல்ல இல்லைங்க, சொல்றத கேளுங்க.
அது அவங்க வாங்கல.
குரலை சொல்றத கேளுங்க. குரலை உயர்த்துறதுனால நீ பெரிய மனுஷன் கிடையாது. சொல்றத கேளு. நீ தானே இப்ப அந்த இவ்வளவு பேசுற. நீ அந்த ஊர்ல ஏன்டா அப்படி தப்பு பண்றேன்னு கேட்கணுமா இல்லையா? அந்த ஊர்ல நீ அடிக்கிறது இல்லைங்க, அடிச்சுக்கிறது இல்ல, ஏன்டா செய்யறதுன்னு கேட்கணுமா இல்லையா?
அப்ப நாங்க அடிச்சுட்டு போவோம், நீங்க அப்புறம் எப்படி
நீ அந்த ஊர்ல
கேட்கலாம். நான் தான் அதிக விண்ணப்பம் கொடுத்துருக்கிறேன்.
விண்ணப்பம் கொடுக்குறது
ஆமா, இப்ப அதிகமா இருங்க, அதிகமா நான் ரிப்போர்ட் கொடுத்தேன்
போட்டு கொடுக்குற ரைட்டுங்க. நீங்க
தாசில்தாருக்கு, பிடிஓவுக்கு, தாசில்தாருக்கு பிடிஓவுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தேன்.